بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال النبي عليه الصلاة والسلام: من صام Ramadan إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق الله العظيم، صدق رسوله النبي الكريم صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, Allah தஆலா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிஅமத்தை தந்திருக்கின்றான். அதுதான் Ramadan உடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கின்றான். இது Allah தஆலாவுடைய மிகப்பெரிய அருள், மிகப்பெரிய ஒரு நிஅமத். இதற்கு நாம் Allah வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும். அல்ஹம்துலில்லா சும்ம அல்ஹம்துலில்லா. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த Ramadan உடைய மாதத்தை மிகவும் பிரயோஜனமிக்கதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய எந்த ஒரு நிமிடத்தையும் எந்த ஒரு வினாடியையும் நாம் Allah உடைய திக்ர் இல்லாமல், ஞாபகம் இல்லாமல், இபாதத் ஒன்றோடு சம்பந்தப்படாமல் கழித்து விடக்கூடாது. அதிலே நாம் அனைவரும் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் என்ன செய்வார்கள், Ramadan உடைய மாதம் வருவதற்கு முன்னாலே சஹாபாக்களுக்கு ஒரு ஹுத்துபா செய்வார்கள். இமாம் சல்மான் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் இதனை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அந்த ஹுத்துபாவிலே, யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, கது அதல்லகும் ஷஹ்ருன் முபாரகுன் அதீமுன், உங்களுக்கு மகத்தான கண்ணியமான பரக்கத் பொருந்திய ஒரு மாதம் உங்களுக்கு வந்திருக்கின்றது, அதுதான் Ramadan உடைய மாதம். அந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கின்றது, அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. அதே போன்று அந்த மாதத்திலே பகல் பொழுதிலே நோன்பு நோற்பதை Allah தாலா கடமையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். இரவு நேரங்களிலே Qiyamul Lyle வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவதை சுன்னத்தாக Allah தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான்.
மேலும் ஒரு அடியான் இந்த மாதத்திலே நன்மையான ஒரு நலவான ஒரு விடயத்தை செய்வானாக இருந்தால், அல்லது ஒரு சுன்னத்தான ஒரு விடயத்தை, ஒரு இபாதத்தை செய்வானாக இருந்தால், Allah தாலா அந்த சுன்னத்துக்கு ஃபர்துடைய கூலிகளை கொடுப்பதாக வாக்களித்தார்கள். ஒரு ஃபர்தை செய்தால் Allah தாலா சபஈன ஃபரீதா, 70 ஃபர்துகள் செய்த கூலியை கொடுப்பதாக அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அந்த ஹுத்துபாவிலே ஞாபகம் செய்தார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த மாதம் இருக்கின்றதே ஷஹ்ருன் யுசாது ஃபீஹி ரிஸ்குல் முஃமின், ஒரு முஃமினுடைய ரிஸ்க் அதிகரிக்கப்படக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்திலே எங்களுடைய ரிஸ்குகள், வாழ்வாதாரம், எங்களுடைய தேவைகளுக்கு Allah தாலா அனைத்தையும் சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த மாதத்தை நாம் யாரும் என்ன செய்யக்கூடாது, பிரயோஜனமற்றதாக ஆக்கிவிடக்கூடாது. ஒவ்வொரு நிமிடத்தையும் வினாடியையும் நான் பிரயோஜனமிக்கதாக கழிக்க வேண்டும். குறிப்பாக இந்த மாதத்திலே நாம் சஹர் செய்ததிலிருந்து அடுத்த நாள் அந்த சஹருடைய நேரம் வரைக்கும், அல்லது ஃபஜ்ரிலிருந்து அடுத்த நாள் அந்த ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் எங்களுடைய ஒவ்வொரு விடயங்களையும் நாம் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். என்னுடைய ஃபஜ்ருடைய அந்த முந்திய இரண்டு சுன்னத், இரண்டு ரக்காத் சுன்னத் தொழுகை எவ்வாறு அமைய வேண்டும்? அதிலே அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த மிக முக்கியமான ஒரு சுன்னா, முதலாவது ரக்காத்திலே குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என்ற அந்த சூரா, இரண்டாவது ரக்காத்திலே குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அந்த சூறாவை ஓதி நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்றைய நாளை நாம் ஆரம்பிக்க வேண்டும். Allah வை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் கிடையாது என்ற அந்த மெசேஜை நாம் Allah தாலாவுக்கும் Allah விடத்திலே நாம் சொல்வதோடு எங்களுடைய உள்ளத்திலே நாம் உள்ளத்துக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஃபஜ்ருடைய நேரத்திலே நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும், எங்களுக்கு அந்த ரப்பு தான், Allah தான் எங்களுடைய இரட்சகன், வேறு யாரும் இல்லை. அவ்வாறு அந்த ஃபஜ்ருடைய சுன்னாவிலிருந்து நாம் எம்முடைய அன்றைய நாள் முழுவதினுடைய இபாதத்துக்களையும் எங்களுடைய வேலைகளையும் தேவைகளையும் நாம் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த Ramadan உடைய மாதத்தை எங்களுக்கு பிரயோஜனமிக்கதாக ஆக்கிக் கொள்ள முடியும். நாம் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்திலே நாம் வெறுமனே பசித்திருந்து தாகித்திருந்து எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. வெறுமனே பசித்திருந்தும் தாகித்திருப்பதிலும் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. மாற்றமாக அதனை நாம் உயிரோட்டம் உள்ள ஒரு நோன்பாக, Ramadan ஆக நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த Ramadan ஐ ஆக்கிக் கொள்ள வேண்டும். எம்முடைய காலை பொழுதிலே சுபஹுடைய தொழுகைக்கு பின்னால் செய்ய வேண்டிய ஔராதுகள், திக்ருகள் அவற்றை நாம் மறந்துவிடக்கூடாது. Allah வை ஞாபகம் செய்வது, Allah வை துதி செய்வது, அவனுக்கு நாம் நன்றி செலுத்துவது, இதே போன்று அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் சொல்வது, இதனை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு திட்டத்தை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு நான் Allah வை புகழுவது, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், Allah அக்பர், எத்தனை தடவை நாம் Allah வை புகழ வேண்டும்? இந்த திக்ரை நான் எத்தனை தடவை செய்ய வேண்டும்? குறைந்தது 1000 தடவையாவது நான் செய்ய வேண்டும். அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் சொல்வது, இதனை குறைந்தது நான் 1000 தடவை சொல்ல வேண்டும். என்னுடைய பாவ மன்னிப்புக்கு நான் இஸ்திக்ஃபார் செய்வது குறைந்தது 1000 தடவையாவது நான் செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த மனப்பக்குவத்தை என்னுடைய உள்ளத்திலே நாம் ஒவ்வொருவரும் கொண்டு வர வேண்டும். நாம் திட்டமிட வேண்டும். என்னுடைய துஹாவுடைய தொழுகை இந்த ஒரு மாதம் நான் தவறவிடக்கூடாது. இந்த ஒரு மாதத்திலே நான் பயிற்சி எடுத்து ஏனைய 11 மாதங்களிலும் அந்த துஹாவுடைய தொழுகை, அவ்வாபினுடைய தொழுகை, வித்ருடைய தொழுகை, தஹஜுதுடைய தொழுகை நாம் என்ன செய்யக்கூடாது? அவற்றை நாம் தவறவிடக்கூடாது. இந்த மாதத்திலே ஒரு சுண்ணாவுக்கு ஃபரதுடைய கூலியும் ஒரு ஃபரதுக்கு 70 ஃபரதுகளுடைய கூலியையும் Allah தாலா எங்களுக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான் என்றால் நாம் இவற்றை பிரயோஜனமிக்கதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அடுத்தது மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த மாதத்திலே நாம் இரவு நேரத்திலே நிறைவேற்றக்கூடிய அந்த Qiyamul Lyle. நாம் Allah தாலாவிடத்திலே எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் அநேகமான அதிகமான எல்லா இபாதத்துக்களிலேயும் நாம் எதிர்பார்க்கின்றோம். அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட எந்த இபாதத்தை செய்தாலும் அதற்கு பிற்பாடு இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாமும் எங்களுடைய இபாதத்தின் மூலமாக Allah விடத்தில் எதிர்பார்ப்பது பாவ மன்னிப்பு. அடியார்கள் என்போர் பாவத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். மனிதர்கள் தவறுக்கும் மறதிக்கும் மத்தியிலே படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாம் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதை Allah தாலாவிடத்திலே ஆதரவு வைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதத்திலே மன் காம Ramadan ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. யார் இந்த மாதத்திலே இரவு பொழுதிலே Qiyamul லைலிலே யார் ஈடுபடுகின்றாரோ Allah தஆலா அந்த மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, பாவங்கள் முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே நாம் எம்முடைய இரவு நேரத்தை Allah வுக்கு விருப்பமாக கழிக்க வேண்டும். Allah தாலா எங்களிடத்திலே கேட்கின்றான். என்னிடத்திலே கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? நோயாளிகள் என்னிடத்திலே உங்களுடைய நோய் குணமடைய வேண்டும் என்று கேட்பதற்கு யாரும் இல்லையா? தேவையுடையவர்கள் உங்களுடைய தேவை பூர்த்தியாக வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா என்று Allah தாலா தஹஜ்ஜுடைய நேரத்திலே இஅலான் செய்கின்றான் என்றால் நாம் அந்த நேரத்தை, இரவு பொழுதை நாம் பிரயோஜனமிக்கதாக கழிக்க வேண்டும். Allah வை துதி செய்வதிலும் Qiyamul Lyle Allah வை நின்று வணங்குவதிலும் நாம் அந்த நேரத்தை நாம் கழிக்க வேண்டும். எங்களுடைய வித்ருடைய தொழுகை, தஹஜ்ஜுடைய தொழுகை அந்த நேரத்திலே நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நீண்ட சுஜூதுகளின் மூலமாக எம்முடைய தேவைகளை, எம்முடைய விடயங்கள் அனைத்தையும் கேட்பதற்கு வேறு யாரும் கிடையாது. Allah வை தவிர கொடுப்பதற்கு வேறு யாரும் கிடையாது. நாம் கொடுப்பது Allah, நாம் கேட்பது Allah விடத்திலே மாத்திரம்தான் நாம் கேட்க வேண்டும். அவன் தருவதற்கு எங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றான். எங்களுடைய சுஜூதுகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? நீண்ட சுஜூதுகளாக ஆக்கி எங்களுடைய துஆக்களை அந்த சுஜூதிலே நாம் கேட்க வேண்டும். என்னுடைய தேவை இருக்கும், குடும்பத்துடைய தேவை இருக்கும், தொழில் துறவுகளுடைய தேவை இருக்கும், Allah உடைய பொருத்தம் எனக்கு தேவையாக இருக்கின்றது, அவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சுவர்க்கம் எனக்கு தேவையாக இருக்கின்றது. எனவே நாம் இரவு பொழுதை நாம் அதிலே கழிக்க வேண்டும். இந்த Ramadan ஐ நாம் வெறுமனே கழித்து விடாமல் பாவ மன்னிப்பை அடைந்தவர்களாக நாம் கழிக்க வேண்டும். அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மிம்பருக்கு ஏறக்கூடிய நேரத்திலே 3 தடவை என்ன செய்கின்றார்கள்? ஆமீன் ஆமீன் என்று சொல்கின்றார்கள். இந்த நேரத்திலே சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், வளமைக்கு மாற்றமாக நீங்கள் இவ்வாறு சொன்ன காரணம் என்ன என்று. அன்பு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 3 துஆக்களை கேட்டார்கள், அதற்கு நான் ஆமீன் சொன்னேன். அதில் ஒன்றுதான், யார் Ramadan உடைய மாதத்தை அடைந்தும் அவர் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று அவர் துஆ செய்தார், அதற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் பாவத்திலே ஈடுபட்டிருப்போம். எங்களுடைய பாவம் எங்களுக்கு தெரியும். நாம் Allah விடத்திலே இருக்கரம் ஏந்துவோம், Allah விடத்திலே இருக்கரம் ஏந்துவோம். இந்த Ramadan இலே அவன் மன்னிக்க காத்து கொண்டிருக்கின்றான். இந்த Ramadan மாதம் என்பதே பாவங்களை சுட்டரிக்கக்கூடிய மாதம். எவ்வாறு நாம் இபாதத்துக்களிலே ஈடுபடுவோமோ அதே போன்று நாம் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று எந்த நேரமும் இஸ்திக்ஃபாரோடு நோன்பு திறக்கக்கூடிய நேரம், பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நேரம், துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம், தஹஜ்ஜுடைய சஹருடைய நேரம், துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். எனவே நாம் இந்த நேரங்களிலே மிகவும் Allah விடத்திலே எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று Allah விடத்திலே கையேந்த வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் அனைவரும் இந்த Ramadan உடைய மாதத்தை பிரயோஜனமிக்க Ramadan ஆக ஆக்கி அந்த இபாதத்துக்களை மேற்கொண்டு நல்ல பல கூலிகளை Allah தாலாவிடத்திலே அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல Allah தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் ரமழான் சிறப்பு நிகழ்ச்சி.